தளபதி விஜயோட மீட்டிங் சமீபத்தில் கரூரில் நடந்துச்சு. இந்த கரூர் மீட்டிங் பேசும் பொருளாக ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுதும். இந்த மீட்டிங் பேசும் பொருளாக ஆனதற்கு காரணம் நம்மளை போல் விஜயனுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், விஜயனுடைய சப்போர்ட்டர்ஸாக இருக்கட்டும், 41 உயிர்கள் பிரிஞ்சிருக்கு. சின்ன பிஞ்சு குழந்தைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இறந்துருக்காங்க. இந்த பொறுப்பை யார் ஏற்றுக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை, டிபேட் நடந்துக்கிட்டே இருக்குது. விஜய் கடைசியில் வெளியிட்ட வீடியோவில் இதற்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தார். இது மனதை ரொம்பவே அழுத்துச்சு, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் தெரிவிச்சிருந்தார். விஜய் என்ன வருத்தம் தான் தெரிவிப்பாரா? அவர் தானே இதுக்கு பொறுப்பு, நான் தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தார்மீக பொறுப்பை விஜய் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சீமானா இருக்கட்டும், பாண்டேவா இருக்கட்டும், இன்னும் பல அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இடத்துல மீட்டிங் நடத்தணும் அப்படின்னா உடனே நம்ம போய் அந்த இடத்துல மீட்டிங் நடத்திட்டா அந்த பொறுப்பெல்லாம் நம்மளே சாரும். ஆனால் இதுக்கு எவ்வளோ நிபந்தனைகள் இருக்குது, கவர்மெண்ட் எவ்வளோ கண்டிஷன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தான் நீ நடத்தணும், இந்த இடத்துல தான் நீ நிற்கணும், இந்த இடத்துல தான் நீ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் மீறிட்டா சட்டம் உன் மேலே பாயும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த பொறுப்பு யாரை சாரும்? தவெக விஜய் மேலே அந்த பொறுப்பு போகுமா, இல்லைனா அந்த கவர்மெண்ட் மேலேயும் மு க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேலே போய் சாருமா? இதற்கு பதில் சொல்லுங்கள். விஜயை நீங்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றுக்க சொல்லி சொல்கிறீங்க, இது உங்களுக்கு சரி அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தார்மீக பொறுப்பு ஏற்றுக்க சொல்ல மறுக்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்கள், யார் தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கணும்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா, இல்லை நம்ம தளபதி விஜய் அவர்களா? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.